வணிகர் சங்க தலைவர் தா வெள்ளையன் மறவையொட்டி திருப்பூரில் கடை அடைப்பு. வணிகர் சங்க தலைவர் வெள்ளையன் இறப்பிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமான நாளை ஒரு நாள் வணிகர்கள் தங்களது கடைகளை விடுமுறை அளித்து அஞ்சலி செலுத்த வேண்டும். திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் வேண்டுகோள்.
இன்றைய தினம் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினுடைய மாநில தலைவர் சுதேசி நாயகன், வியாபாரிக்கெல்லாம் ஒரு ஊன்றுகோலா இருக்கணும்னா அது வெள்ளையன் ஐயா தான். மளிகை கடையாகட்டும், காய்கறி கடையாகட்டும், எந்த கடையா இருந்தாலும் வியாபாரிகளுக்கு ஒரு ஊன்றுகோலா இருந்து ஒரு பக்க பலமா இருந்து தமிழகத்தினுடைய வியாபாரிகள் ஒரு முதல் தலைவர் சுதேசி நாயகன் ஐயா வெள்ளையன் ஐயா அவர்கள் தான். அவர் இன்று மாலை 2:40 மணி அளவில் இயற்கை எய்தினார் என்ற செய்தி கேட்டு தமிழகத்தில் இருக்கும் அனைத்து வியாபாரிகளும் மிக வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு உள்ளாக்கி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில நாளைக்கு காலையில அனைத்து வணிகர்களும் மார்க்கெட் ஆகட்டும், பேக்கரி, ஹோட்டல்ஸ் மற்ற அனைத்து வியாபாரிகளும், மளிகை கடையிலிருந்து எல்லா வியாபாரிகளும் நாளை ஒரு நாள் அவருடைய ஆத்மா சாந்தி அடைகிற விதமாக அனைத்து வியாபாரிகளுக்கும் நாளைக்கு ஒரு நாள் கடையை விடுமுறை அளிக்கணும்னு சொல்லி திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள தெற்கு மாவட்ட தலைவர் என்ற முறையில எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.